மதுரை மாவட்டம் வரிச்சூர் அழகர்சாமி அவர்கள் காலை மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா கொடுத்துருங்க.
ஜிஆர் குரூப்ஸ் மாடு. அருமை அருமை தம்பி, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள். சூப்பர் சூப்பர். வேற ஒரு தொந்தரவு பண்ணாங்க நண்பா, வேற ஒரு தொந்தரவு பண்ணாங்க. சூப்பர், அருமை அருமை அருமை.
ஒரு அண்டா வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் ஒரு அண்டா.
மாடு பிடி மாடு. அதை வாசி, டக்குன்னு வாசி.
இல்லை, அடுத்த மாடு வந்துருச்சு.
ராமருதி துணையோடு மதுரை
ம்.
மதன் சார்பா வந்த மாடு, மதுரை அனுசரி மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா கொடுத்துருங்க போற மாட்டுக்கு.
அம்மா மாடு, அம்மா மாடு டேவிட்டு.
தம்பி
மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள் கொடுங்க.
சைக்கிள் பா.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு
நம்ம மாடுறா வீடியோ போட்டு விட்டுரு.
காஞ்சி முனீஸ்வரர் வேலூர் சிங்க துணை.
சைக்கிள்.
வா வா, வர சொல்லு, போட்டோ எடுக்க வந்திருக்கேன்.
வாலாம் பறக்க பறக்க விட்டுருக்கு.
வா வா வா. 1100 சில்லற, 1000த்தையோ 1100. வா, 1000க்கு மேலே அங்கே நம்ம ஒன்றா நம்பர் வந்து 1000.
புடிச்சு பாரு. அருமையான மாடு, அழகு அழகு, சூப்பர் மாடுங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழகத் தலைவர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டும் மாண்புமிகு இளம் தலைவர் தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டும் மதுரை வடக்கு மாவட்டத்தில்
மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா வைக்கங்க. சோழவந்தான் திமுக பேரூர் சேர்ந்த சத்தியபிரத மாடுப்பா. சூப்பர் மாடு.
கையிலடா
மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டா கொடுத்துருக்கேன்.
மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் சோழவந்தான் சட்டமன்ற மாண்பு அண்டா
செங்கோட்டை ஐயனார் துணையோடு பெரிய இழந்தகுளம் ஆதி அரிஸ்.
என்னடா
இந்த பேர் அதை கொடுப்பாருல அப்படின்னு.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
அவளை கெட்டவனாடா உமால கொண்டு மேலே
ஊராட்சி மன்ற தலைவர் சரவணன் அவர்களின் காலப்பா கருப்பு.
மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
மாண்புமிகு வணிக வரி மற்றும்
மாடு வெட்டி விட்டது.
மதுரை மாவட்டம் தோடநெறி ஏமக்கருப்பு மாடுப்பா.
மாண்புமிகு முதல்வர் ஐயா வழங்கும் ஒரு சைக்கிள்.
வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் சைக்கிள்.
மாடு வெட்டி விட்டது. தம்பி கொஞ்சம் வேகப்படுத்துங்க, வேகப்படுத்துங்க.
தெற்குநேந்தல் மாடு.
நீயும் சொல்லிரு, செத்து போடான்று.
தரப்படும் ஒரு அண்டாப்பா. மாடு வெட்டி விட்டது. அடுத்த மாடு, அடுத்த மாடு விரைவுபடுத்துங்க தம்பி. மாடு கொஞ்சம் சீக்கிரம் ஆகும்பா நண்பா, மாடு வேகமா வரட்டும்.
யார் சாமி உங்க சாமி போற கூட அவரு?
மதுரை மாவட்டம் வடக்கு மாணவரணி அமைப்பாளர் பூண்டி கேசன் GM Rajbhai மாடுப்பா.
அவ்வளோதான் diamond.
தமிழன் பிரேம் மாடு. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஆமாம், கோயிலுக்காலே அழகே டைமண்டு.
ஒரு சைக்கிள் பா. மாடு வெட்டி விட்டது. தம்பி ஒரு அண்டா.
சூப்பர் மாடு.
அழகா அழகா, சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. அடுத்து
அருமையான மாடு உள்ள நிக்குது. புடி.
ஒரு அண்டா.
அழகு, அழகு, சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள்.
சூப்பர்யா, சூப்பர் சூப்பர், அருமையா நொறுக்குது.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அருமை அருமை. ஒரு சைக்கிள் பா. பரிசு மாற்றப்பட்டது. ஒரு சைக்கிள்.
மாங்காய் பாவா
டக்குன்னு பிடிக்கிற
எந்த மாடு விளையாண்டாலும் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் சைக்கிள் இருக்குப்பா.
போன
மாடு வெட்டி விட்டதுப்பா. மாடு வெட்டி விட்டது.
பாவா மாங்காய் அவனால போற.
ஸ்ரீதர் திமுக பொதுக்குழு உறுப்பினர் சார்பாக ரிஷபம் சடையாண்டி கோவில் ரித்விக் மாடுப்பா.
மாண்புமிகு அமைச்சர் பத்திரப்பதிவு மற்றும் மனிதத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டது. இந்த காண்டு
வெங்கடாஜத்துக்காரரா?
மதுரை மாவட்டம்
சட்டத்துறை மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி வழங்கும்
ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிளா?
மாட்டுக்கு வணிகத்துறை மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சூப்பர். தொட்டுப்பார். ஒரு ஆள் பிடி தம்பி, பிடிக்க ஆள் இருக்கா? பிடிங்க. இந்த மாடு கட்டையை போடுங்க, தரையை ஒழுகும், எல்லா வேலையும் பார்க்க. தம்பி பிடிக்க ஆள் இருக்காப்பா?
மாடு வெட்டி விட்டு கயிறு போட்டு.
மாடு வெட்டி விட கயிறு போடுப்பா. மாடு நிறைய இருக்கு தம்பி.
திரும்ப உள்ள விட்டு வா.
அடுத்த மாடு வரட்டும்பா. ஐயோ சாமி கும்பிட்டு இருக்குது பாரு. அப்படியே கூட்டி போயிரு.
மதுரை மாவட்டம் காளியம்மன் கோவில் கலப்பா.
மாண்புமிகு அமைச்சர் பத்திரப்பதிவு மற்றும்
ஏய் டேய் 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 டேய்,
தம்பி தம்பி கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. அடுத்த மாடு
மூர்த்தியார் வழங்கும்
ஒரு அண்டா, ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டுறது.
என்ன தப்ப மாட்டுது இப்போ? ஏய் வேலு, இவர் ஏப்ப மாட்டேங்கிறா.
மதுரை மாவட்டம் ராக்காயி ஆனந்த் மாடுப்பா.
மாடை ஏற்றிட்டாங்களா?
மாட்டின் பேர் பாண்டி.
மாடை ஏற்றிட்டாங்களா?
புடிச்சு பாரு,
ஒரு அண்டா, ஒரு அண்டா பிடிச்சுக்க.
புடிச்சு பாரு.
ஒரு ஆள் பிடி. விடாதீங்க தம்பி, விடாதீங்க. மாடு பிடி மாடு.
ஆசை மாடு.
முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வழங்கும் ஒரு அண்டா. மாடு பிடி மாடு. இந்த மாட்டிற்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு அண்டா.
A to Z 5 star பெரஸ் மாடுப்பா. 8.
அவன் பாடுறா
சூப்பர் சூப்பர் சூப்பர். இந்த மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா.
ஜோரா.
ஈஸ்வரி சுந்தரி மாடுப்பா.
மாடு வெட்டி விட, காரி மாடு வெட்டி விடுறது, வெள்ளை மாடு குடி விட்டுருச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
காரி மாடுக்கு அண்டா கொடுத்துங்க.
ஏய் விளையாட்டுதுடா. ஏய்
மாண்புமிகு அமைச்சர் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
மதுரை மாவட்டம் சின்னசாமிபுரம் ஐயனார் தருவன் மாடுப்பா.
மாடு வெட்டி விட்டுறது.
அமரன் வெற்றி பெற்று வாங்கிங்க.
எல்லா மாடையும் கொண்டு வர சொல்லுங்க. மாப்பிள போங்க.
விட்டு மாடு மாடு வெட்டி விட்டுருது.
மாடு இல்லையா வர சொல்லுங்க.
மாடு வெட்டி வா வா வேகமா வா.
மாடு
ஏபிஆர் வீரா
மாண்புமிகு அமைச்சர் பி மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா, ஒரு அண்டா.
ஒட்டி மாடுகளை பூரா ஒட்டி கொண்டு வாங்கப்பா.
Super super. மாடு வெட்டி விட்டுறது.
சங்கிலி கருப்பு
ஆமா,
சோழ சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
எல்லாரும் மாடுகள் இருக்காங்க.
மாடு வெட்டி விட்டுறது. மாண்புமிகு அமைச்சர் பி மூர்த்தி வழங்கும் அழகா டை டை.
சிவா திவான் மாடுப்பா.
Super super. மாடு வெட்டி விடுறது. ஒரு அண்டா கொடுத்து விடு.
ஒட்டி கொண்டா, ஒட்டி கொண்டா, மாடை ஒட்டி கொண்டா, கிட்ட பிடிச்சு ஒட்டி கொண்டா மாட்டேன்.
ஆலங்குளம் பேரூராட்சி சிவகுமார் மாடுப்பா.
சூப்பர். அருமை அருமை. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டுறது. வெரசுபடுத்தியா வெரசுபடுத்தியா.
தாதா கோணம்பட்டி சிவா மாடு. மாட்டின் பேர் வீரா.
அருமை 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 அருமை. மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டுறது.
பாப்பா நெருங்கி வாங்க பாப்பா. ஏ மாடை ஒட்டி கொண்டா உள்ளார.
தொண்டையம்பட்டி ஸ்ரீ கடப்பிள்ளை ஐயனார் கோவில் காலப்பா.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டுறது.
அத பின்னாடி மாடு கம்மியா வருது, நெருங்கி மாடுகளை கொண்டு வாங்க.
நீங்க சொன்னா போதும் தம்பி, கொஞ்சம் வேகப்படுத்துங்கப்பா.
ராசு நினைவாக
ஆனால் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி வழங்கும் பிரைஸ்னப்பா ஒரு அண்டா.
அண்ணா.
மாடு வெட்டி விட்டார். பி மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
வேசி நல்லா விரிச்சு போடுங்க. துண்டு வேசி நல்லா விரிச்சு போடுங்கப்பா.
Super super.
ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
துண்டு வேசி விரிச்சு போடுங்க. கொஞ்சம் விரைந்து செயல்படுங்க.
பொங்கல் வாழ்த்துக்கள். ரெண்டு பேரும் அமைச்சர் பத்திரப்பதிவு ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
பால் பண்ணி
கொஞ்சம் விரைவா காலையில் உரிமையாளர்கள் வாங்க, விரைந்து செயல்படுங்க.
டை டை சூப்பர் சூப்பர். அருமை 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 அருமை. மாடு பிடி மாடு சைக்கிள் கொடுத்து சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏய் கால்
ஆறு மாடா
ஒரு ஆள் ஒரு ஆள்.
போச்சுடா, கால் போச்சுடா.
ஒரு ஆள் பாப்பா.
கையில விட்டு பிடிக்காம ஒட்டி பிடிச்சு வா.
மாடு பிடி மாடு.
ஐயூர் கிராமத்துக்கு
காட்டனு வேகமா கொட்டி கொண்டு வாங்க. அம்மா
முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் வழங்கும் ஒரு அவரா ஒரு ஆறு மாடா.
90 போட்டா பரிசு கொடுக்க மாட்டா.
Tie tie super super. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அண்ணன் வழங்கும் ஒரு அண்டா. அருமை அருமை. மாடு புடி மாடு. அடுத்த அடுத்து வார பாப்பா பாப்பா.
கொண்டாடி மகளும் சூர்யா பிரஸ் புள்ளி என்ற சோனுப்பா. மாட்டின் பேர் முனியாண்டி.
மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
முடுவார்பட்டி செல்லாயம்மன் கோவில் மடம் முனிப்பா.
ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் பி மூர்த்தி அண்ணன் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது.
ராஜா பிற சார்பாக மதுரை மாவட்டம் மேலப்பட்டி ஜெயக்கொடி கருப்பசாமி அடுப்பா.
தம்பி ஒரு அண்டா. சூப்பர். அழகா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஒட்டி பிடிச்சு வாங்கப்பா.
அலங்க திமுக மேற்கொண்டிய செயலாளர் KV.
ஒரு அண்டா.
சூப்பர். ஆறு ஒரு சைக்கிள்.
அழகா. சைக்கிளியா சைக்கிளியா நொறுக்குதா நொறுக்குது. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஒரு ஆளு ஒரு ஆளு. ஆர்வ மாரியா. தம்பி மெடிக்கல் போ தம்பி, அவனை கூட்டு போங்க, அவனை கூட்டு போங்க.
தம்பி என்ன பாச்சு?
ஏ மாடு உட்காதீங்க. என்னடா குறுக்கு மாடு வெட்டி விட்டு அண்டா கொடுத்து விடு.
டேய் கேட்டு அடைகிற ஒரு நிமிஷம்.
கேட்டா
டேய் கேட்டு அடைகிற ஒரு நிமிஷம்.
கூட்டு போப்பா.
வா, மாடை ஒட்டி பிடிச்சு வா.
அந்த என்னாச்சு?
ஒரு அண்டா.
IMP மனதில் பேச்சு முத்து மாடு காமேஷ் GM Kamesh
மாடு வெட்டி விட்டது.
போட்டு விடுப்பா.
அண்டா.
பேரூர் திமுக இளைஞரணி அமைப்பாளர் மாடு வெட்டி.
மாடு வெட்டி விட்டது.
ஒட்டி கொண்டா.
ஏய் செட்டிங்ஸ்.
ஒரு சைக்கிள்,
மாவீரன் கட்ட நினைவாக பிரவீன் மாடுப்பா.
ஒரு சைக்கிள்.
அன்பு
பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். அழகா டை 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 சூப்பர். ஓசியில ஓட்ட தமிழக தலைவர் முதலமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
ஒட்டி கொண்டா.
மாடு வெட்டி விட்டது.
சோழவந்தான் ரமேஷ் சூப்பர் ராஜ்குமார்
பிடிச்சு வா, ஒட்டி பிடிச்சு வா. யார் பின்னாடி அங்கே
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஷ் வழங்கும் ஒரு அண்டா.
சர்வேஸ்வரன் மாடுப்பா.
மாடு வெட்டி விட்டது. தம்பி மாடு பி மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
போலீஸ் திசிகா மாடுப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி நண்பா.
மாடுகளை கையை கப்பட்டி உள்ள தள்ளி விடுங்க.
மாடு பிடி மாடு. தம்பி அடுத்த மாடு வரட்டும்.
அழகு திமுக ஒன்றிய செயலாளர் 66 மேட்டுப்படி தன்ராஜ் மாடுப்பா.
மாடை ஒட்டி பிடிப்பா.
மாண்புமிகு அமைச்சர் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர்
ஏய் மாடு
வழங்கும் சைக்கிள் சைக்கிள்.
பி மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. மாடு வெட்டி விட்டது.
அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாநில இளைஞரணி செயலாளர் சீர்காழி சத்யா சார்பாக மாடுபிடி வீரர் முருகன் நினைவாக ரஞ்சித்
துணை முதல்வர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் கயிறை ஒட்டி பிடிச்சு கிட்ட கொண்டு வாங்க. சும்மா ஷோ காமிச்சுக்கிட்டே தெரியாம கொட்டி விடாம கூட மாட்டோம்.
மாண்புமிகு அமைச்சர் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும்
மாட்டை ஓட்டி பிடி.
வாடிப்பட்டி மோகன் பில்டர் சார்பாக தொண்டு கார்த்தி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டா வாங்கிக்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் மற்றும் துணை முதல்வர் அவர்கள் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கலைஞர் நூற்றாண்டு ஏறு மிக பிரம்மாண்டமாக ஜல்லிக்கட்டு PR பேரு வாடிப்பட்டி பிரபுக்கு வந்த மாடு லோகேஸ்வர் மாடு பாவா.
ஆறு மாடை ஓட்டி பிடி.
சூப்பர் மாடு. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி ஒரு சைக்கிள்.
காமாட்சி என்ன?
ஒரு சைக்கிள்.
ஏ காமாட்சி என்ன?
மாடு வெட்டி விட்டது.
அதாவது அந்த மாடை வேகமா தள்ளி விடுல.
தமிழக முதல்வர் ஐயா முதல்வர் சார்பாக ஒரு அண்டா, ஒரு அண்டா மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா
ரங்கராஜபுரம் எனது ஆசன் சூறாவளி சுரேஷ் சார்பாக ஐயனார் மாடுப்பா. மருது.
ஏய் வேகமா மாட்டை வர சொல்லுப்பா.
சார்பாக ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. தம்பி விறுவிறு வேகமா வா, கொண்டு வா.
ரங்கராஜபுரம் சூறாவளி சுரேஷ் மாடு சின்ன தங்கம்.
முதலமைச்சர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அண்ணன்
ரங்கராஜபுரம் சூறாவளி சுரேஷ் மாடு சின்ன தங்கம்
ஏய்
அவர்கள்
வழங்கும் ஒரு அண்டா.
ஏய் தம்பி, ஏய் மாடை வேகமா கொண்டு வாங்கப்பா.
ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. விளையாண்டதான் சைக்கிள்.
ஏய் மாடை
பாப்பா பாப்பா எந்திரிப்படியா.
சிலநேரி கோவில் தலை அலங்காநல்லூர் ஜி
ஓட்டின்றல.
மாண்புமிகு அமைச்சர் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
துரைப்பாண்டி மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
ஏய் இப்படியா பாரு.
வாடிப்பட்டி ஒன்றிய செயலாளர் குளித்துறை சதம்பூர் சார்பாக வந்த மாடு
தம்பி தம்பி எச்சரிக்கை எச்சரிக்கை
வேகமா
எச்சரிக்கை.
குருவித்துறை இரும்பு வியாபாரி சுப்பிரமணி மாடுப்பா.
மாடை கொண்டு வாங்கப்பா.
தமிழக முதலமைச்சர்
சுத்தி விடுறா.
ஆல்பர் ரோஸ்
ஸ்டாலின் ஐயா சார்பாக
மாடை கொண்டு வாங்கப்பா. டேய் வேகமா வா.
சுப்பிரமணி மாடுப்பா.
சார்பாக ஒரு அண்டா.
ஆல்பர் ரோஸ்
பெறவாடியில மாடை வேகமா உள்ளர கொண்டு வாங்க.
சூப்பர். சொல்லிட்டு இருங்க, விளையாண்டுக்கிறீங்க மாடு.
இழுத்துக்கிறேன். ஏய்
மாடு விளையாட சைக்கிள் பா.
சைக்கிள்.
கொடுப்பா.
தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
இல்ல
டை டை சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். ஆள் பிடிக்க ஆள் இருக்கா?
அடே பெறவாடியில மாடு கொஞ்சம் விரைவா வாங்கணே.
தம்பி நேரம் இல்ல, பிடிக்க ஆள் இருக்கா?
கொண்டா
கட்டுறவன் கட்டு.
மாடை. ஏய் இழுங்க.
மாடு கொண்டு வாப்பா, வேகமா கொண்டு வா.
மாடு விரைவா வாங்கணே.
ஏய் ஆனந்து, ஏய் ஆனந்து,
பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மாடு வெட்டி போடுறது கயிறு போடுங்கப்பா.
நோடிக்கை இருக்குதியா?
யார லூசு போய
கயிறு போடு.
டேய், மாடு வேகமா கொண்டு வாப்பா.
மதுரை மாவட்டம் SM கோவில் மாடு பைரவாப்பா.
சூப்பர் மாடு. பிடிக்க ஆள் இருக்கா தம்பி?
இருங்கடா. இழு மாடுல வேகமா வர சொல்லுப்பா.
பிடிக்க ஆள் இல்லை. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
மதுரை மாவட்டம் SM கோவில் மாடு பைரவா.
விடுங்கடா.
மதுரை மாவட்டம் SM பைரவ மாடு ஒரு சைக்கிள்.
ஏய் இழுங்கடா மாடை.
மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மதுரை மாவட்டம் SM கோவில் மாடு பைரவாப்பா.
நெருக்கி மாடை கொண்டா.
ஏழை எவனோ ஆராய்ச்சி ஒருத்த வந்து முசிற எடுக்கிறீங்க. வாங்கிட்டு போக முடியாது, நீ தானே வாங்கின, எப்படி கொடுப்பாங்க?
ஏய் பிடிப்பா பிடிப்பா தம்பி. ஏய் தம்பிங்களா பிடிங்கப்பா. ஏய் எங்க நிக்கிற பையன்ப்பா?
ஆனா அவனை கொடுத்து அனுப்பிச்சு விடுங்கப்பா அந்த பையனுக்கு.
ரமேஷ்
தம்பி அந்த அவனுக்கு அண்டா கொடுத்து அனுப்பிச்சு விடுங்கப்பா.
புடா தம்பி.
சைக்கிள் கூட கொடுப்பா, விளையாட மாட்டுக்கு, விளையாட மாட்டுக்கு எப்படி சைக்கிள் கொடுப்பாங்க?
ஏய்
அண்டா கொடுத்து விடு.
மதுரை மாவட்டம் SM கோவில் மாடு பைரவா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
வா வா வா
மாண்புமிகு அமைச்சர் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
ஏய் கொண்டாப்பா. பாட்டி ஒட்டி வா ஒட்டி வா ஒட்டி வா.
மாடு வெற்றி பெற்றது. தம்பி விரைவுபடுத்துங்கப்பா, மாடு வரட்டுமியா.
மாடை ஒட்டி பிடி.
ஒரு அண்டா. Super super super. மாடு வெற்றி பெற்றது.
ஏய், மாடை வேகமா கொண்டாங்க.
ஏய் மாட்டுக்காரர் கயிறு போடுப்பா தம்பி. ஏய் இந்த குருவித்தர போடு, கயிறு போடுங்கப்பா, கயிறு போடுங்க.
பிடிச்சு நெருங்கி பிடி, நெருங்கி பிடி.
நீ கயிறு போட்டு சைக்கிள் வந்து வாங்கி, கயிறு போட்டு வந்து வாங்கி.
ஏய் தம்பி தம்பி வாசிடா வாசிடா வேகமா வாசிடா. மாநில முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வழங்கும் ஒரு அண்டா.
தகத்தமலை கோவில் சந்தையில் ஐயா மாடு மாட்டி
Super super super. மாடு வெற்றி பெற்றது. தம்பி கொஞ்சம் வேகப்படுத்துங்கப்பா.
அண்டா அண்டா வாங்கி அந்த பையன் அண்டா கொடுத்துருங்க.
பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் பி மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
பைப்பு
தம்பி மாடு கயிறு விடுமா, வேகமா கயிறு விடுங்க. மூர்த்தி அண்ணன் வழங்கும் ஒரு அண்டா.
கிருஷ்ணா பிரஸ் கோவில் மாடு.
அதை இழுத்து கட்டி விடு.
Super super super. மாடு எச்சரிக்கை, மாடு வெற்றி பெற்றது.
மதுரை மாவட்டம் 18ஆம் படி கருப்பசாமி கோவில் மாடு GR Karthi நினைவாக
இந்த நாடை வச்சு கொண்டா.
அண்டாப்பா ஒரு அண்டா.
புடிச்சு பார்.
ஆறுடா டை டை விளையாடுப்பா. ஏய் விளையாடுதியா மாடு. சைக்கிள் ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு ஒரு சைக்கிள்.
வர சொல்லு, வர சொல்லு, நெருங்கி.
மாட்டுக்காரங்க அண்ணன் எல்லாம் போயிருங்க.
மாண்புமிகு ஏய் லூசு பையன், என்னடா மாடு நிக்கிறதா பார்க்காம ஏன்டா அந்த உசுர வாக்குறீங்க?
ஏ பின்னாடி மாடு உள்ள வேகமா கொண்டா.
மாடு வெற்றி பெறுது.
மாடு வெட்டி விடுறது.
சங்கிலிப்பட்டி முருகன்ஜி சார்பாக வனப்படி காவல் ஆய்வாளர் அருண் தினேஷ் மாடுப்பா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா
மாடு கேப் இல்லாம நெருக்கி கொண்டு
மாண்புமிகு அமைச்சர் பத்திரப்பதிவு
சைக்கிள். மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் ஒரு சைக்கிள்.
1000 தெரியுமா? உங்க மாடு மட்டும் வந்து நிக்கணும்னு நினைக்காதீங்க, எல்லா மாடும் வரணும்.
ஒரு சைக்கிள் பா.
தம்பி கொம்பு பிடிச்சிட்டு போக கூடாது.
ரொம்ப பிடிச்சா போறீங்க. மாடு பிடிமாடு. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு அண்டா.
வெள்ளையன் மாடு.
நெருக்கி பிடிச்சிட்டு வா. பிடி மாடை பிடி.
ஒரு அண்டா. ஒரு அண்டா.
தண்டலை
மாடு வெற்றி பெற்றது.
தவ சதீஷ்குமார்
எப்பா இது எந்த ஊர் மாடு?
ரிங் சார்பாக டிவிஎஸ் நல்லூர்
நெருக்கி பிடி.
மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா சார்பாக ஒரு சைக்கிள்.
ஆனந்த பிரசு மாடுப்பா. கௌசல்யா கல்லூரி மாணவர் மாடு.
பொங்கல் வாழ்த்து. யாருக்கும் பிரைஸ் இல்ல, யாருக்கும் பிரைஸ் இல்ல.
கொண்டா மாடை நெருக்கி கொண்டா.
ரெண்டு பேரும் பிடிச்சா பொங்கல் வாழ்த்து.
மாடு வர மாட்டேன்னு.
டக்கு டக்குன்னு வாழ்த்துப்பா.
மாட்டுக்கார கொடுங்க, மாட்டு கொடுத்து
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
நம்ம
ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டது. வேகப்படுத்துங்கப்பா.
மாவீர வெளியே வந்த
வெளியே வந்த பின்னால புடி, வெளியே வந்த பின்னால புடி. ஒரு ஆளு ஆடே அப்பா ஐயா ஐயா அவ பயந்துகிட்டே பிடிச்சி விழுந்துட்டாங்கல.
அழகுடா.
மாடு வெட்டி விட்டுறது.
அம்மன்
விளையாண்டா சைக்கிள். Super super. மாறா ஐயா கயிறோட கொண்டு கொடுங்க.
சார்பாக RB மாய் மாடுப்பா ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர். கயிறோட போயிருச்சு.
இல்லை இல்லை இல்லை.
மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் மற்றும் துணை முதல்வர் அவர்கள் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்டம் சோழவந்தான்
மாடு வெட்டி விடுது. வழங்கும் ஒரு சைக்கிளியா. டை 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 உள்ளே நொறுக்குதா, உள்ளே நொறுக்குதா. படிச்சுக்க. ஆறு மடா, ஆறு மடா. Super super super.
Salvarpatti கோவில் மாடுப்பா.
போட்ட ஓட்டு டவுசர் கிழிச்சு வச்சு.
மாடா கொண்டா கொண்டா கொண்டா.
அருமை அருமை. எச்சரிக்கை, மாடு வெட்டி விடுறது.
வா மாடு வா.
தம்பி விரைப்படுத்துங்க.
வாடிப்பட்டி
முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர். விட்டுறாய் தம்பி. அருமை அருமை அருமை. சூப்பர். மாடு வெட்டி விடுறது தம்பி. அடுத்த மாடு.
மாடை ஒட்டி பிடிச்சு வா.
ஏ அப்பா சூப்பர் சூப்பர். அருமை மாடு. சூப்பர். மாடு வெட்டி விடுறது. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
தம்பி மாடை வேகமா கொண்டா.
விரைப்படுத்து.
பிடி வா, ஒட்டி வா, ஒட்டி வா.
வழங்கும் ஒரு அண்டா.
பரவாயில்ல, மாடக்கான மாடை வர சொல்லுங்க.
சூப்பர் சூப்பர். விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க. மாடு பிடி மாடு.
மாடு நிற்கிது பின்னாடி அந்த வரிசையில மாடு வரல.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
மதுரை மாவட்டம் சரவணன் மாட்டின் பேர் ஐயனார்.
மாடு வெற்றி பெற்றது. தம்பி விரைவுபடுத்தி வாங்க, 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 வேகமா வாங்க. மாண்புமிகு அமைச்சர்
மதுரை அஞ்சுக்கோட்டை ஐயனார் சந்தன சாமி மாடுப்பா.
பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் பி மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. மாடு பிடிமாடு. அடுத்து
ஒட்டி பிடி
முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வழங்கும் ஒரு அண்டா.
வேலு
மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வாங்க வாங்க, டக்கு டக்கு வாங்கப்பா. ஏய்
சரி ஓகே ராஜாங்க மாடுப்பா.
அருமை அருமை.
மாட்டின் பேர் கருப்பன்.
மாடு வெற்றி பெற்றது.
ஒட்டி பிடிச்சு வாங்கப்பா.
வாங்க வாங்க. சீரன் வணக்கம். ஒரு அண்டா. தம்பி ஒரு ஆள் பிடிங்க. விடுறாங்க தம்பி. அருமை அருமை.
அந்த மாடு கயிறை ஒட்டி பிடிச்சு வேமாவா
விட்டு விட்டு மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மதுரை மாவட்ட காவல்துறை அன்பு சார்பாக லெச்சு பிரஸ் மாடு சேது.
சோழந்தா சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. தம்பி வேகமா வாங்க.
அப்படி
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு அண்டா. தம்பி ரெண்டு பேர் பிடிக்காங்க, ஒரு ஆள் பிடிங்க. ரெண்டு பேர் பிடிச்சா பொங்கல் வாத்தியா. ஏ காலை கிட்டு போடக்கூடாதா? விட்டுறாத, மாட்டை விட்டுறாத. மாடு பிடிமாடு.
திருவே சூப்பர் மாடு. மாடு வெற்றி மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ராஜேந்திர மாடுப்பா.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி மூர்த்தி அண்ணன் வழங்கும் ஒரு அண்டா.
தண்டலை தோப்பு மதுரை மாவட்டம்.
மாடு பிடிமாடு.
தள்ளுங்களா உள்ள
சி புதர் மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் சேகர் மாடு.
மாண்புமிகு அமைச்சர்
சைக்கிள்
ஏய் தம்பிடா, ஏய்
மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெட்டி விட்டு.
சேர்மன் மாடுப்பா.
சோழந்தா சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
செயற்குழு உறுப்பினர் சேகர் மாடுப்பா.
ஏய் வாட ஒட்டி
ஒரு அண்டா.
எம் கே பிரஸ் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
ஒட்டி வா, ஒட்டி வா. ஏய் தம்பி
மாடு வெற்றி பெற்றது.
குட்டி மேய்க்கன் வெட்டி நாட்டாமை தவ மாடு.
வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
வேலாஞ்சிக்குளம்
உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க தம்பி. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாட்டே தம்பி வாங்கப்பா.
மாடை விட்டு
மதுரை சோழவந்தான் தொகுதி சார்பாக மாபெரும் ஜல்லிக்கட்டு நடந்து கொண்டிருக்கின்றது.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மதுரை மாவட்டம் கரட்டுப்பட்டி
மாடை ஒட்டி கொண்டாங்கப்பா.
துறை அமைச்சர் பி மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. தம்பி ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க.
ஏய் பின்னாடி அந்த மாடு லாங்கா நிக்குது, அதை கொண்டா இழுத்து கொண்டாவும்பா.
ஆயா மாடு வெற்றி பெற்றது. தம்பி உள்ள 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 இருந்து சாத்து, கதவை சாத்து. மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர்.
பிஆர் பேரு வாடிப்பட்டி பிரபுக்கு அந்த மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. தம்பி வாங்க, உள்ள வாங்க. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா தம்பி வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டுக்கார எல்லாம் கூட போயிருப்பா.
ஏய் நெறி கொண்டா. ஏய் ஏய் தம்பி கொட்டி
கொண்டு தம்பி விட்டுறாதீங்க. மாடு பிடிமா.
குருவித்துறை மாவீரன் பவித்திர நினைவாக திருமுருகன் மாடு.
தம்பி கொஞ்சம் வேகமா வாங்க.
மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
ஆட்டுக்குட்டி வரும்.
மாண்புமிகு அமைச்சர் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
டேய் படுக்க விடாத.
மாடு வெற்றி பெற்றது.
மாடை விடு. கொண்டா மாடை கொண்டாம.
தம்பி மாட்டை வேற கொண்டு வாப்பா.
மாரியப்பன் சார்பாக ரெங்கராஜ் சுரேஷ் மாடு.
மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
வா,
மாடு வெற்றி பெற்றது.
ஒட்டி பிடிச்சு நெருக்கி வா.
சைக்கிள்.
மதுரை சுருள்
மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வழங்கும் ஒரு சைக்கிள். சாரி, அண்டா அண்டா சைக்கிள் அண்டா.
ஆட்டுக்குட்டி
அடுத்து வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
வா. அங்கே வரு, ஒட்டி கொண்டா.
அண்ணன் தான் சொல்லிக்கிறீங்க. ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. அடுத்து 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 வேகமா வரட்டும். ஏய் ஆட்டுக்குட்டி மாடு வந்துருக்குப்பா.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் எம்.ஏ. வெங்கடேசன் சார்பாக 11வது வார்டு டிஎம்கே கவுன்சிலர் கணேசன் மஞ்சள் அவர்கள் கலப்பா மாறி.
ஏய் மாடை உள்ள வேகமா வாங்க. செக்கிங் பாயிண்ட் வேகமா உள்ள வர வாங்க.
என்னப்பா? ஏ பரிசுனியா? ஒரு சைக்கிள் பா.
செக்கிங் பாயிண்ட் வேகமா இருக்கு.
மாடு வெற்றி பெற்றது. சோழந்தா சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் கொஞ்சம் வேகமா மாட்டை அனுப்பிடுப்பா.
வாடிப்பட்டி பழனி அக்ரி
மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
செக்கா போடுற இடத்துல தயவு கொஞ்சம் வேகமா மாட்டை அனுப்பிவிடுங்க.
ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
காலையில கொஞ்சம் வேகமா மாட்டை பிடிச்சிட்டு வாங்கப்பா.
சோழவந்தான்
சைக்கிள் பா.
செக்கா போடுற இடத்துல கொஞ்சம் வேகமா அனுமதிச்சு வெகு விரைவா மாட்டை அனுப்பிவிடுங்க. கொஞ்சம் வேகமா கொண்டு வாப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வேகமா வரட்டும்.
சைக்கிள் அப்படிலாம் சொல்லவே கூடாது.
லேட் பண்ணாம வந்துட்டே இரு.
சைக்கிள் அந்த மாட்டு வாங்கி போ.
லேட் பண்ணாம வாங்க, வேகமா வாங்க. வேகமா வேகமா. ஏய் சொல்லுப்பா.
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை கொஞ்சம் வேகமா வர சொல்லியா?
வேகமா வாங்கப்பா தம்பி.
வேகமா வர சொல்லிட்டு வாங்க.
ஒரு அண்டா. அழகுடா. அருமை அருமை. தம்பி விட்டுறாதீங்க. அழகுடா அழகுடா. சூப்பர். ஒரு அண்டா. டேய், நல்லா விளையாடுதா
வேகமா வரட்டும் மாடு, வேகமா வரட்டும். தயவு செய்து மாடு கொஞ்சம் வேகமா வாங்க.
மாடு. மாடு அருமையான மாடுயா.
மதுரை மாவட்டம் சரந்தாங்கி திக்ஷண பெருசு மாடுப்பா.
ஏய் நாட்டு வா, நாட்டு வா, மாட்டை நாட்டு வாப்பா.
மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா. டேய் மாடு வெற்றி பெற்றது.
வேற கேட்டு விளக்கு சொல்றா.
சரி சரி.
வெள்ளையம்பட்டி முருகேசன் வளர்மதி லாரி சர்வீஸ் மாடுப்பா.
எத்தனை மாடு?
மாண்புமிகு அமைச்சர் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு அண்டா. Super super. மாடு வெற்றி பெற்றது. தம்பி அடுத்த மாடு வேகமா தட்டி ஓட்டியா. நேரம் இல்ல, வேகமா வரட்டும். ஒரு அண்டா. விட்றாங்க தம்பி. தம்பி விட்டுறாதீங்க. ஐயே விட்டுறா தம்பி. ஏய் விலை விலை கட்டா செல்லாது. மாடு வெட்டி விட்டுறது. மாடு வெட்டி விட்டுறது.
சோழவந்தான் கார்த்திக் வேலு விசுவாசிகள் சார்பாக சித்தவிநாயகன் பட்டி முத்தையா சார்பாக மாட்டினர்
மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு அண்டா.
அப்படியே வரிசையா
கயிறு.
மாடு வெற்றி பெற்றது.
வரட்டும், வேகமா வாங்கப்பா. ஏய் வேகமா வரட்டும் மாடு, வேகமா மாட்டை அனுப்பிவிடுங்க.
வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
கால்நடை மருத்துவர்கள் கொஞ்சம் வேகமா மாட்டை அனுமதிச்சு வேகமா அனுப்பி
ஒரு அண்டா. அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
கொஞ்சம் வேகமா மாடு வரட்டும், கொஞ்சம் வேகமா மாட்டை அனுப்பி விடுங்க.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த ஒரு தட்டி ஓட்டியா ஏமா வாப்பா உள்ள வா.
சார்பாக கணேஷ் மாடு மாடு.
வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது.
உருவா இருக்கட்டும், அப்பதான் நல்லா தெரியும்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு அண்டா.
தம்பி
அருமை, நல்ல மாடியா.
தம்பி சீக்கிரம் புடிச்சாப்பா.
அருமை அருமை. விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க, விட்டுறாங்க.
தம்பி சீக்கிரம் சீக்கிரம் வாப்பா.
அருமை அருமை அருமை.
ஏய் சீக்கிரம் சீக்கிரம்
மாடு பிடி மாடுவா, மாடு பிடி, நல்ல பிடி.
எடுக்கணும் ஆறு போகணும்.
இந்த மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா. சோழன் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
தம்பி, ஏய் புடிச்சா போட்டு.
மாடு வெட்டி விட்டுறது. தம்பி மாடு இல்லப்பா பெருவாடியில.
இந்த ஆரஞ்சு கலர் சட்டை போட்டுருக்காருல,
தம்பி ஏய் வேகமா வேகமா வாப்பா தம்பி.
ஆரஞ்சு கலர் சட்டை.
ஓ ஏய் தம்பி புடிச்சா புடிச்ச.
மதுரை மாவட்டம் செவினிப்பட்டி மெண்டல் காளி சதீஷ் வேலுக்கு மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
வா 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 சூட்டா வா புள்ளியில வரட்டு.
அப்படி வேமா வா வேமா.
மதுரை மாவட்டம்
ஸ்டாலின் தம்பி வழங்கும் ஒரு அண்டா, ஒரு அண்டா.
வா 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 சீக்கிரம் வா
அருமை அருமை. விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க.
தம்பி.
மாடு குடி மாடுவா. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வழங்கும் ஒரு அண்டா.
தம்பி
ஆறுமடா ஆறுமடா. மாடு வெட்டி விட்டுறது.
ஆப்பதுப்பட்டி லெலின் செல்வா பழுக மாடுப்பா. மாணிக்கம்
தம்பி வேமா வேமா வா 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 சீக்கிரம்.
பத்திரப்பதிவு மற்றும் வரித்துறை அமைச்சர் பி மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
ஒரு சைக்கிள் போற மாட்டுக்கு.
இந்த போட்டு மாடு சைக்கிளா? ஒரு சைக்கிள் பா.
சைக்கிள் கொடுத்துருவேன்.
மாடு வெட்டி விட்டுறது.
வாங்க
மாடு போறதுக்கு முன்னாலே சொல்லுங்க.
வாழப்பட்டி மஞ்சள் கோயில்கள் பூசாரி மூர்த்தி மாடுப்பா.
வேகமா போனாலும் சைக்கிள் வேகமா மாடு ஒன்று சைக்கிள் உண்டு.
ஒரு அண்டா. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டுறது.
கொண்டையன்பட்டி எக்ஸ் தலைவர் ராஜேஷ் மாடுப்பா.
தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா சொல்லு, பரிசு சொல்லு. மாடு வெட்டி விட்டது.
தம்பி
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அருமை. மாடு வெட்டி விட்டது.
மணியஞ்சி திருவன் பிரதர்ஸ்
தம்பி போட்டுப்பா விடுப்பா.
மாடு வெட்டி விடுறது அண்டா கொடுத்தவனு. அழகிய சூர்யா சார்பாக சக்கராமணி நண்பர் சார்பாக
வேக வேக தம்பி வேக போப்பா.
உறுப்பினர் வெங்கடேசன் சார்பாக ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
ராஜபுரம் ரைஸ் மில்
வாங்க.
அருமை அருமை.
மாடு நின்னுச்சா அடுத்த மாடுக்கு வழி விடுங்க.
ஒரு அண்டா, ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு.
மாடு ஆமா மாடு
மேலத்தால் செந்தில் பில்லா அஜித் நேதாஜி மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு அடுத்த மாடு வழி விடுங்கப்பா.
மேலத்தால் செந்தில் பில்லா அஜித் நேதாஜி மாடு.
அடுத்த மாடு வழி விடுங்க.
மாண்புமிகு அமைச்சர் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வழி விடுங்க. அடுத்த மாடு வழி விடுங்கப்பா.
தம்பி மாட்டை உள்ள முடியா, கொஞ்சம் விரைவு பிடி.
தள்ளுவாடி வாங்குற மாதிரி
ஒரு ஆள் பிடி. அருமை அருமை அருமை. சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. அண்டா கொடுத்து விடு.
SRP படைத்தளபதி முத்துக்குமார் ஆதர்
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆளுடா. விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க. மாடு பிடி மாடுப்பா, மாடு பிடி மாடு.
சர்க்கரை ஆலை மேட்டுப்பட்டி பழனிசாமி மாடு ஒரு அண்டா.
இந்த மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா. இந்த போற மாட்டுக்கு ஒரு அண்டா. பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி விடுறது.
வேக வேக வா தம்பி.
தம்பி ரெண்டு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அதெல்லாம் பொதுக்குழு வாடா.
வேக வேக வா, வாப்பா வாப்பா.
மாட்டுல உட்காந்துக்கிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
ரெண்டு பேருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்.
டேய், ஒரு பாருங்க.
மதுரை மாவட்டம் கொண்டையன்பட்டி காசிராசன்
மாடுக்கு ஒரு அண்டா.
ஐயா வாப்பா.
சோழந்தா சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்க ஒரு அண்டா.
தர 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 கொண்டு வாங்க மாட்டா.
அழகுடா. மாடு சிறுசா இருந்தாலும் வரலாறு பெருசு.
சீக்கிரம் சீக்கிரம்
மாடு வெட்டி விட்டுருது. எலி குஞ்சு மாதிரி மாடு.
வாப்பா.
பிஎம்எஸ்
வா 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 வா.
மாடு வெட்டி விட்டுருது.
சோழவந்தான் நெடுங்குத்தருப்பு கோவில் மாடு.
ஏய் தம்பி வாப்பா, முன்னாடி போ, வர்றாலும் முன்னாடி வாப்பா.
மாடு பிடி மாடு. அடுத்து பாப்பா.
வா கேப்பா வாப்பா.
மலராணி ராஜா சார்பாக
மூர்த்தி வழங்கு ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டது. மாண்புமிகு தமிழ்நாடு முதல் சூப்பர்.
மணி
மாடு வெட்டி விட்டது. ஒரு அண்டா கொடுத்து
அழகி.
அமைச்சர் பி மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. விட்டுறாங்க விட்டுறாங்க.
மதுரை மாவட்டம் பழனி சந்தோஷ் மாட்டம்.
மாடு பிடி மாடு.
புடி புடிச்ச போயா.